கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நான்கிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். பிரசங்கியின் புஸ்தகம் பதினொன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். நீ உன் இருதயத்திலிருந்து சஞ்சலத்தையும் உன் மாம்சத்திலிருந்து தீங்கையும் நீக்கி போடு. இளவயது வாலிபம் மாயை. அநேகர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள், வாலிபம் நமக்கு நிரந்தரமானது என்று சொல்லி. இளமையோ முதுமையோ வாலிபமோ யாருக்கும் நிரந்தரமானது அல்ல. எனவே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற வாலிபனை இருதயத்திலிருந்து சஞ்சலத்தையும் தீங்கையும் நீக்கி போடு. நீ தீங்கான செயல்களில் ஈடுபடுவாயானால் வாலிபத்திலேயே அதற்குரிய தண்டனையை அனுபவிக்க வேண்டும். உன் இருதயத்திலே கவலைப்படாதே. கவலைப்படுவதனால் யார் தன் சரீரத்தில் ஒரு முழத்தை கூட்ட முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. வேத புத்தகத்திலே சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். அப்படி சஞ்சலத்தையும் தவிப்பையும் ஓடி போக வைக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். வாலிபனே, வேலை இல்லையே, தொழில் இல்லையே, உறவுகள் எதிர்க்கிறார்களே என்று சொல்லி கலங்கி சஞ்சலப்படாதே. இருதயத்தில் தீங்கை வைத்துக் கொண்டு வாழாதே. சஞ்சலத்தையும் தீங்கையும் உன்னிலிருந்து நீக்கி போடு. கர்த்தர் உன் நடுவில் வருவார். இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, யார் யார் இருதயத்திலே சஞ்சலத்தையும் தீங்கையும் வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அப்படிப்பட்ட வாலிபர்கள் சஞ்சலத்தையும் தீங்கையும் தம் சரீரத்திலிருந்து எடுத்து போட, எண்ணத்திலிருந்து எடுத்து போட உதவி செய்யும். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும் மகனே, நீ சஞ்சலப்படாதே. கர்த்தர் உனக்கு பெரிய காரியங்களை வைத்திருக்கிறார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரியே, சகோதரனே, கர்த்தர் உனக்கு பெரிய காரியங்களை வைத்திருக்கிறார். உன்னிலிருந்து தீங்கு அப்புறப்படுத்தப்படட்டும். உனக்காக கர்த்தர் யாவையும் செய்து முடிப்பார். பெரிய காரியங்களை உன் வாழ்க்கையில எதிர்காலத்திலே காண்பாய். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.